ஒரு காவல்துறையோட அதிகாரியோட கழுத்தை சரமாரியா வெட்டி துண்டை எடுக்க முடியுது. காரணம் என்ன? போதை. இந்த அரசு விற்கக்கூடிய இந்த டாஸ்மாக்ல இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய அந்த குவாலிட்டியான சரக்குகள்னால தான் இவ்வளவு பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு காரியத்தை அந்த மணிகண்டன் செஞ்சுட்டான். பாருங்க, தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா எப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குன்றதை நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். ஒண்ணு, காவல்துறை அதிகாரிகள் வந்து அப்பாவி இளைஞர்களை தாக்கி கொலை செஞ்சிடறாங்க. இல்லையா இது போன்ற மது போதையில இருக்கக்கூடிய மது வெறியர்கள் எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்க, காவல்துறை அதிகாரிகளை அட்டாக் பண்ணி இது எத்தனை கொலைகள். இதோட காக்கி சட்டை போட்டதை தவிர்த்து வேற எந்த பாவமும் இந்த மாதிரி நேர்மையான அதிகாரிகள், ஒரு சில நேர்மையான அதிகாரிகள் மட்டும்தான் இது போன்று நல்லா ஒழுக்கமா நடந்துக்கிறாங்க. அவங்களையும் இது மாதிரி நம்ம பலி கொடுத்துட்றோம். இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்குவா? இதுக்கு என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்? ஏன் இந்த மாதிரி சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடக்குது? காரணம் என்ன? ரொம்ப சிம்பிள். எப்பயுமே நம்ம ஊர்ல வந்து சட்டமும் தண்டனையும் கடுமையா இருக்கிறது இல்லை. ஆனா இப்ப அவரோட மனைவி வந்து அழுத கண்ணீர் இருக்கு இல்லையா, இது எல்லாருமே பார்க்கும்போதே மனசை உலுக்கிருச்சு. அவங்க அழுதுட்டு என்ன சொல்லி கேட்கறாங்கன்னா, சங்கர் திவால் உயர் அதிகாரி அவர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறையினாலே முதல்ல வந்து எங்க வீட்டுக்கு யாருமே நல்லது கெட்டது கூட வர்றதில்லை, ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுனால யாரும் மதிக்கிறது இல்லை. ஆனா இப்போ வந்து நாங்க வந்து இவ்வளவுத்தையும் தாண்டி வந்து என் வீட்டுக்காரர் வந்து வேலைக்கு வந்தாரு, ஆனா அவரை வந்து கடைசி இப்படி கொடுக்குறீங்க.